சிந்தாமணி குண்டலகேசி காலம் எந்த காலத்தில் இயற்றப்பட்டது? களப்பிரர் காலம். பல்லவர்களின் வணிக மையம் காஞ்சிபுரம். காசக்குடி செப்பேடு யாரை பற்றி? பல்லவர்களை பற்றி. சாதவாகனன் கீழ் சிற்றரசராக இருந்தவர்கள் தான் பல்லவர்கள். களப்பிரரை அழித்து வலுவான பல்லரசை பல்லவரசை நிறுவியவர் சிம்ம விஷ்ணு. கடைசி பல்லவர் மன்னன் அபராஜிதன். மகேந்திரவர்மனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் திருநாவுக்கரசர். ஓகேங்களா? பௌத்தத்தை இழிவுபடுத்தும் இவருடைய நூல், மகேந்திரவர்மனுடைய நூல் தான் மத்தவிலாச பிரகசனம். அப்படின்னு என்னென்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி. இரண்டாம் புலிகேசி முதலாம் மகேந்திரவர்மனை தோக்கடிச்சு வெங்கியை கைப்பற்றுவார். ஓகேவா? ரைட். ஸோ அந்த தோல்விக்கு பழி தீர்க்கும் விதமாக தான் முதலாம் நரசிம்மவர்மன் என்ன செய்வார்? இரண்டாம் புலிகேசியை வாதாபிங்கிற ஒரு இடத்துல, சாளுக்கிய தலைநகரமான வாதாபிங்கிற இடத்துல ஜெயிச்சிருவார். ஓகேவா? அதனால தான் மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவர் முதலாம் நரசிம்மவர்மன். இந்த முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி தான் பரஞ்சோதி. இந்த போருக்கு அப்புறம் அவர் இவர்.